இராமபிரானுக்கு இன்றைய தினம் முடிசூட்டு விழா. நம் குழந்தை ராமன் முடிசூட்ட பெற்றவனாய் நம்மிடத்திலே வருவான், கிரீட்டத்தை சூட்டிக்கொண்டு எழுந்துருள்வன் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாள் பெற்ற தாயாரான கோசலை. மௌலி கவித்தனன் வரும், தலையிலே கிரீட்டத்தை சூட்டிக்கொண்டு வருவான் நினைத்தாள். ஆனால் அவளுடைய நினைவுக்கு மாறாக ராமன் தமியனாக வந்து கொண்டிருக்கிறான். குழைக்கின்ற கவரியின்றி கொற்றவன் குடையுமின்றி, கவரி வீச பெறாதவனாக, குடை பிடிக்க பெறாதவனாக ராமன் வந்து கொண்டிருக்கிறான். பார்க்கிறாள், அவனை உற்று நோக்குகிறாள். புனைந்திலன் மௌலி, கிரீட்டத்தை சூட்டிக்கொள்ளவில்லை, கிரீட்டம் சூட்டப்பெறவில்லை. குஞ்சி மஞ்சன புனித நீரால் நனைந்திலன். முடிசூட்டு விழாவின் பொழுது மந்திரங்களை ஓதி குலகுருவான வசிஷ்டமாமுனிவர் அவனுடைய தலையிலே அந்த புனித நீரை சேர்ப்பார். அதனாலே தலைமுடியானது நனைந்திருக்கணும். ஆனால் குஞ்சின்னா தலைமுடி, அஞ்சன மஞ்சன திருமஞ்சன நீர், மஞ்சன புனித நீரால், திருமஞ்சன புனித நீராலே நனைந்திலன், தலைமுடி நனைந்திருக்கல. இவளுக்கு சந்தேகம் வந்துடுது, என்கொள் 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 என்னும் ஐயத்தாள், என்ன ஆச்சோ என்ன ஆச்சோ என்ன இவளுக்கு ஐயம் சந்தேகம் ஏற்பட்டது. இராமபிரான் பக்கத்துக்கு வந்தான். வந்த உடனே இடையூறுண்டோ நெடுமுடி புனை இதற்கு, முடிசூட்டிக் கொள்வதற்கு ஏதேனும் இடையூறு ஏற்பட்டதோ, முடிசூட்டு விழாவிற்கு இடையூறு ஏதாவது உண்டா என்று கேட்டாள். அவன் தெரிவித்தான், நின் காதல் திருமகன் பங்கமில் குணத்தெம்பி பரதனே துங்கமா முடிசூடுகின்றான். உன்னுடைய பேரன்பிற்கு பாத்திரமான குற்றமில்லாத குணம் நிறைந்த என் தம்பி பரதன் அவன் முடிசூட்டுகிறான் அப்படின்னு சொன்னான். அதை கேட்டதும் இவளுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி. ஆனால் ஒரு வார்த்தை சொல்கிறான், முறைமையன்றென்பதொன்றுண்டு முறைமையன்றென்பதொன்றுண்டது வல்லது நிறை குணத்தவன் நின்னினும் நல்லனால் குறைவிலன் எனக் கூறினள். இந்த இக்ஷ்வாகு வம்சத்திலே மூத்தவன் இருக்க இளையவன் முடிசூடுவதில்லை என்பது குல மரபு. ஆனால் மற்றபடி பார்த்தோமே ஆனால் பரதன் நிறை குணத்தவன், குணங்களாலே நிறைந்தவன், பண்புகள் நிறைய பெற்றவன். நின்னினன் நல்லனால், ராமா உன்னை விடவே அவன் நல்லவன்டா.
ஓர் குறைவிலன், எந்த குறையும் அவனிடத்தில் கிடையாது. நற்பண்புகள் நிரம்ப பெற்றவன், உன்னை விடவே நல்லவன். ஆனால் இந்த குலத்துக்கு அது முறையில்லைங்கிறது ஒன்று உண்டு. மற்றபடி பரதன் குணங்களாலே பரிபூர்ணன் என்று ராமனுடைய தாயாரான கோசலை பரதனை கொண்டாடி வார்த்தை சொல்லுகிறாள்.